இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டைப்பெட்டிக்கு பேக்கேஜிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஓன் மேனுஃபேக்சரிங் தான் வந்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பேக்கேஜிங்குமே பண்ணிட்டுருக்காங்க. ஸோ பேக்கேஜிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸுக்கு எல்லாமே பண்ணிட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் சைடில் நீங்கள் நிறைய பேக்கேஜிங் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய ப்ராடக்ட் வந்து ஒரு கிஃப்ட் பேக்கிங்காக இருக்கலாம், அல்லது ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாங்க. இப்படி எனி இண்டஸ்ட்ரியாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அழகாக பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா ஃபுட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பேக்கேஜிங் இருக்குங்க, ஸ்நாக்ஸ் பேக்கேஜிங் இருக்குது. இப்படி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் எடுத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் பேக்கேஜிங் இருக்குது. உங்களுடைய ப்ராடக்ட் ஆல்ரெடி சந்தையில் வந்து இருந்துச்சுனாலும் சரிங்க, இல்லை இப்போ தான் ஒரு ப்ராடக்ட் வந்து புதுசாக சந்தைப்படுத்த போகிறோம், இப்போ தான் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே உங்களுடைய ப்ராடக்டோடைய பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி அழகாக டிசைன் பண்ணி கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக மக்கள் ஈர்க்கக்கூடிய வகையில் ஒரு பேக்கேஜிங் தரணும் அப்படின்னா APA packaging வந்து அதை பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தாராளமாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். உங்களுடைய ப்ராடக்ட் வந்து புதுசாக ஒரு சாம்பிள் வேணும் அப்படின்னாலுமே உங்களுடைய பேட்டர்னோட டிசைன்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதுங்க. உங்களுடைய பேட்டர்னோட அளவுகள், உங்களுடைய ப்ராடக்டோட சைஸ் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாம்பிள் பேக்கேஜ் ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக டெலிவரி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பல்காக நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பீசஸ்லேருந்து லட்சம் பீஸ் கூட நீங்கள் ஆர்டர் பண்ண முடியுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் பீசஸ் நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஒரு அட்ராக்டிவான டிசைன்ஸு இப்படி பலதரப்பட்ட வகையில் பார்த்தீங்கன்னா இந்த APA பேக்கேஜிங்கில் பக்காவாக உங்களுக்கான பேக்கேஜ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் இந்தியாவில் இல்லைங்க, உலகத்தில் எந்த மூலையில் ஒரு டிசைன் நீங்கள் பார்த்துருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு டிசைன் எங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ண முடியும். நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணலாம், கூகுளில் சர்ச் பண்ணலாம், நீங்கள் ஏதோ ஒரு சர்ச் பண்ணி நீங்கள் ஒரு ப்ராடக்ட் டிசைன் கொண்டு வந்து காமிக்கிறீங்க. டிஃப்ரெண்டான ஒரு யூனிக் ப்ராடக்டாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதே பேக்கேஜிங் டிசைன் அப்படியே கொண்டு வரக்கு இவங்கள்ட்ட வந்து டிசைன் டீம் இருக்காங்க. ஸோ டெக்னாலஜி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல பேக்கேஜிங் டிசைனோ நல்ல ஒரு பேக்கேஜிங் பேட்டர்னோ இல்லாமல் அதை லான்ச் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறது சாத்தியமே இல்லாத ஒன்றுங்க. ஸோ உங்களுடைய ப்ராடக்ட் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக பேக்கேஜிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ தூரம் நம்முடைய packaging design and colours pattern இதெல்லாம் வந்து எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து உங்களுடைய ப்ராடக்ட் வந்து ஈர்த்து கொண்டு போகும். ஸோ அந்த ஈர்க்கக்கூடிய வேலையை எவ்வளோ அட்ராக்டிவாக ஒரு பேக்கேஜ் டிசைனை கொண்டு வரணும் அப்படிங்கிற வேலையை எவ்வளோ யூனிக்காக கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்முடைய APA package வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டுருக்காங்க. APA பேக்கேஜோட நிறுவனர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ லைவாக பேச போகிறாங்க. ஸோ இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ல எப்படி இருக்குது, என்ன தரத்தில் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மேனேஜர் வெயிட் பண்ணிருக்காங்க, அவர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். 1984 அட்டை கம்பெனி ஜெயா பேக்கேஜ்ங்கிற பேரில் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது என் பையன் காலேஜ் படிச்சிருந்தார். அவர் வந்து ஜாயின் பண்ணார். அவர் ஜாயின் பண்ணி ஒரு 2 வருஷத்தில் ஏபிஏ பேக்கேஜ்னு பேரை மாற்றிட்டேன். ஏன்னா பையன் பேரில் வரணுங்கிறதுக்காக மாற்றிட்டேன்.
ஏபி பேக்கேஜிங் நேமில் நம்ம பாக்ஸ் வந்து ISO certificate எல்லாமே இருக்குது. நிறைய பாக்ஸ் துபாய்க்கு மற்ற சில கண்ட்ரிஸ்லாம் பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் வந்து ஃப்ரிட்ஜ், ஆயில், சோப் இண்டஸ்ட்ரீஸ் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் நம்ம பாக்ஸ் கொண்டு போய் கொடுக்குறோம்.
நம்ம கிட்ட இன்ஹவுஸ் ஓன் டிசைனிங் மிஷின்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ப்ராடக்ட் கொடுத்தீங்கன்னா அதோட டெவலப் பண்ணுற டைம் மட்டும்தான் நம்மளோட டைம். ஸோ நீங்கள் என்ன ப்ராடக்ட் கொடுத்தாலும் நம்ம within a matter of minutes நம்மளால் வந்து ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
நாங்கள் இப்போ 7 ப்ளை பிளான்ட்டாக மாற்றி when we have put various infrastructure developments. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நம்மளது ரொம்ப யூனிக்கான பிளான்ட்.
5 பேப்பரை போடுறோம் அப்படின்னு 5 ப்ளை பிளான்ட் போட்டோம். அதுக்கப்புறம் 7 ப்ளை பிளான்ட் போட்டிருக்கோம். நல்லபடி வியாபாரம் நடக்குது. முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு 15 தொழிலாளர் தான் இருந்தாங்க. ஒரு படிப்படியாக வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட 250 தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் பிரியாணி பாக்ஸ் வந்து அந்த ரவுண்ட் கலரில் அவங்க ட்ரெயில் வச்சு அப்படியே சாப்பிட்ற மாதிரி பாக்ஸ் வச்சு கஸ்டமர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி டிசைனிங் பண்ணி அதுக்கு டிசைனிங் யூனிட்லாம் தனியாக நம்ம வச்சிருக்கோம். நம்ம ஃபேக்ட்ரியில் இருக்குது எல்லாமே.
அட்டைப்பெட்டி மூலியமாக நிறையா மார்க்கெட்டிங் உங்களால் பண்ண முடியும். இது எப்படின்னா, எக்ஸாம்பிள் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, அதில் நீங்கள் பிரிண்டிங் வந்து உங்களோட கண்டென்ட் வந்து நல்லா வந்து அட்ராக்டிவான கலர்ஸில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ஸ்டோரில் வந்து உங்கள் ப்ராடக்ட் இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து அந்த அட்டைப்பெட்டி எங்கே இருந்தாலும் மூமெண்ட்டில் இருக்கிறதாலும் உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுற அந்த உங்களோட நேம் வந்து சப்கான்ஷியஸாக பீப்புளோட மைண்டில் வந்து அது ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்ப்பாங்க, செகண்ட் டைம் பார்ப்பாங்க, தேர்ட் டைம் அது என்னென்னு ட்ரை பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது இது ஒரு one of the best marketing technique.
We have a two fully automatic pasting and stitching machine இருக்குது. ஒரு செமி ஆட்டோமேட்டிக் ஸ்டிச்சிங் இருக்குது. We have a flat bed punching. நீங்கள் என்ன டை ஃபார்ம் கேட்டிங்கனாலும் நம்ம பண்ணுறதுக்கான ஃபாஸ்டர், இன்னும் எஃபிஷியண்ட்டாக ஒரு மிஷத்துக்கு 3000 ப்ளஸ் எடுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி ஸ்டிச்சிங் மிஷின் இருக்குது.
வியாபாரம் வளர்றதுக்கு என்னுடைய கஸ்டமர்கள் 1 சோப்பு, XXX soap பல கஸ்டமர்களுக்கு நிறைஞ்சு செஞ்சிட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணும். அவங்க
இந்த கம்பெனி மிகப்பெரிய குரோத் ஆனதுக்கு காரணம் கஸ்டமர் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கொடுத்த சப்போர்ட்டு தான். உங்கள் ஆதரவு எப்பவும் எங்களுக்கு இருக்கணும்.
சார் எங்கிட்ட வந்து ஒரு 250 லேபர் இருக்காங்க சார். லேடிஸ் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர், ஜென்ஸ் வந்து ஒரு 50 பேர். ஜென்ஸ் ஃபுல்லாக ஆப்ரேட்டர் சார். இந்த நீங்கள் பார்க்குறது வந்து லேடிஸ் இப்படி பிரிக்கிறாங்களா, இது பஞ்ச் பண்ணி வந்தோன்னே இதை பிரித்து கவுண்ட் பண்ணி நம்பர் ஆஃப் பீஸ் கவுண்ட் பண்ணி அப்படி பண்டிலிங் பண்ணிடுவாங்க சார். இது இந்த மாதிரி எங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஜாப் தான் சார் உங்களுக்கு.
ஸோ ஓவரால் நம்ம யூனிட்டில் பார்த்தீங்கன்னா சார் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே தனித்தனி லேபர்ஸ் இருக்காங்க சார். நல்லா ஸ்பெஷலிஸ்ட் லேபர்ஸுங்களா?
ஆமாம் சார், எல்லாமே ஸ்பெஷலிஸ்ட் லேபர் தான் சார். இது இல்லாமல் நாங்களும் ஒரு புது ஐடி படித்த பசங்களை வச்சு ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி நாங்களும் ஆப்ரேட்டர் ஆக்கி அவங்கள பிக்கப் பண்ணி கொண்டு வரோம் சார். இதில் நாங்கள் சர்வீஸ் கொடுக்குறோம். குவாலிட்டியில் வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் சார். எங்களோட ஃபஸ்ட்டு இது வந்து குவாலிட்டி தான் சார் எங்களுக்கு. ரெண்டாவது உங்களுக்கு சர்வீஸ் வந்து நீங்கள் கேட்ட நேரத்தில் உங்கள் இடத்துல இந்த வண்டியை கொண்டு நாங்கள் போட்டோம். அதுக்கு அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் வசதி எங்கிட்ட இருக்குது சார். எங்கள் ஃபேக்ட்ரியில் வச்சுருக்கோம்.
இப்போ டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார் இப்போ சென்னை மட்டும் பண்ண sir, all over Tamil Nadu?
All over Tamil Nadu sir. இது இல்லாமல் ஆந்திரா, பெங்களூர் எல்லா பக்கமே நாங்கள் சப்ளை பண்ணுறோம் சார்.
சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறீங்க?
சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறோம் சார்.
சார், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்குலாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரீங்க. புதுசாக ஒருத்தர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாங்க அப்படின்னா அந்த டிசைன் வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் சார் எடுத்துக்கும்?
சார், எங்கிட்ட ரா மெட்டீரியல் எல்லாமே ஸ்டாக் இருந்துச்சுன்னா 1 or 2 டேஸில் அவங்க கேட்குற டயத்தில் நாங்கள் சப்ளை பண்ணிடுவோம் சார்.
ஸோ ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் பாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி சார் பண்ணுறீங்க?
சார், அதுக்கு வந்து நான் அதுக்குன்னே தனியாக ஒரு மிஷின் வச்சுருக்கேன் சார், லேசர் டெக் மிஷின். அந்த மிஷினில் ஒரு நீங்கள் என்ன பாக்ஸ் ஒரு பொருளை கொடுத்துட்டு இதுக்கு பெட்டி வேணுன்னா அதிலே அந்த மிஷினில் நாங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து உங்களுக்கு பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ சாம்பிள் தான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் அந்த ஓகே அப்படின்னு சொன்னால் நாங்கள் பாக்ஸ் அடித்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம் சார்.
ஸோ பிரிண்டிங் வேணாலுமே பிளைனாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் பாக்ஸ் வேணாலுமே
எது இருந்தாலும் பண்ணலாம் சார். அதை பிரிண்டிங்கிறது எனக்கு ஒரு 3 டேஸ் டைம் ஆகிப்போம் சார். இது ஆப்ஷன்னா 3 டேஸ் டைம் ஆகும். பிளேன் பாக்ஸ்னால் ஒரே நாள்லாம் வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவரில் சாம்பிள் போய் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சார்.
அப்புறம் ஓகே பண்ணிட்டு அப்புறம் பல்க் ஆர்டர் கொடுத்துடலாம்.
பல்க் ஆர்டர் கொடுத்துருவோம். ஆமாம் சார்.
ஸோ நம்ம வந்து கஸ்டமர் ஆர்டர் பண்ணால் அப்படின்னா மினிமம் குவான்டிட்டி மேக்ஸிமம் குவான்டிட்டி எவ்வளோங்க?
சார், மினிமம் குவான்டிட்டினா 100 பீஸ்லேருந்து மேக்ஸிமம் லேக்ஸ் கணக்கில் கூட பண்ணலாம் சார்.
சூப்பர் சார். 100 பீஸ்லேருந்து லேக்ஸ் கூட பண்ணலாம்.
பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம் சார்.
சூப்பர் சார். அந்தளவுக்கு நம்மகிட்ட ரா மெட்டீரியல் இருக்குது, மேன் பவர் இருக்குது, யூனிட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ரா மெட்டீரியல் இருக்குது, மேன் பவர் இருக்குது சார், நம்மகிட்ட மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது சார். எல்லா வசதியும் இருக்காமா
சார், நம்மளோட டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் கஸ்டம்ஸ் எந்த மாதிரி இருக்குங்க?
சார். அது வந்து சென்னைக்குள்ளே நாங்கள் ஃப்ரீ டெலிவரி சார் உங்களுக்கு. அதை தாண்டி போகும்போது அதுக்கேற்ற மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஆட் பண்ணுவோம் சார்.
ஸோ அவுட் சைட் சென்னை அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வந்து டிஸ்டன்ஸ் இந்த மாதிரி சார்ஜஸ் வரும்.
ஆமாம் சார், கண்டிப்பாக
சார், நம்மகிட்ட வந்து எல்லா வகையான ப்ராடக்ட்டுமே பேக்கேஜ் பண்ணலாம்னு சொன்னீங்க சார். ஸோ ரொம்ப பெரிய பாக்ஸ்னால் எந்த மாதிரி பாக்ஸை பண்ணியிருப்பீங்க?
சார். நம்ம ரொம்ப பெரிய பாக்ஸ்னால் லைலண்ட் பாக்ஸினுடைய பேர் பாக்ஸ் பேக் பண்ணுற அட்டைப்பெட்டி பெரிய பெட்டி சார், அது கூட பண்ணுறோம். மினிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமிர்தாஞ்சன் பாட்டில், சின்ன பாட்டில் இருக்குது, அதுக்குள்ளே பாக்ஸ் கூட பண்ணுறோம் சார்.
இப்போ ரொம்ப சின்ன ப்ராடக்ட்லேருந்து பெரிய பெரிய மிஷினரிஸ் கூட பண்ணலாம்.
பண்ணலாம்ப்பா சார். உண்டாய்
ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்மளே வந்து இவ்வளோ பெரிய மிஷினரிஸ் வச்சிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்,
ஸோ இந்த மாதிரி மிஷினரிஸ் பேக் பண்ணால் கூட பண்ணலாங்களா?
கண்டிப்பாக பண்ணலாம் சார். இதில் என்னென்னா கார்னுடைய ப்ராடக்ட், அதாவது ஹுண்டாய் ஷோரூமுடைய பேனட்டு, வீல் அப்பு, டிவிஎஸ் கம்பெனி, இதுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம் சார்.
சார், நம்ம கம்பெனியில் வந்து வேறு என்ன சார் ஸ்பெஷல்?
மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கு பண்ணிகிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிள் வந்து ஆவின், விண்மில்லோட ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்ற மாதிரி நிறையா நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி சாம்பிள் பாக்ஸ் அப்படின்றது 1 or 2 டேஸ்க்குள்ளே கொடுத்துருவோம். Food industries, manufacturing industries, purchase managers, owners அவங்களுக்கு வந்து நிறைய ரெக்குவயர்மெண்ட் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க சார். நான் வந்து நேராக வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன் சார்.
இப்போ நீங்கள் இதை பார்க்குறது எல்லாமே எங்களுடைய அட்டைப்பெட்டி தான். இதை நாங்கள் அட்டைப்பெட்டி தயார் பண்ணி அங்கே அனுப்பிச்சிடுறோம். அங்கேருந்து எங்களுக்கு ஃபில் பண்ணி வருது. இது எங்களுடைய சிஸ்டர் கன்சர்ன்ஸ் தான். எங்களுக்கு இது வந்து டிடர்ஜென்ட் லிக்யூடு, டிஷ்வாஷ் லிக்யூடு. நீங்கள் ஏதாவது பெரிய பெரிய ஷாப்பு இல்லை மால் எதுவும் வச்சுருந்தீங்க, இல்லை சூப்பர் மார்க்கெட் வச்சுருந்தீங்கன்னா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த நீங்கள் வந்து டீலர்ஷிப் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு டேரெக்டாக நாங்கள் சப்ளை பண்ணிடுறோம்.
யூகேல படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையாவோட ப்ராடக்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜிங்கில் தான் வரும். ஸோ இப்போ அந்த கல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஸ்டோருக்கு போகிறீங்க, ஃபஸ்ட்டு உங்கள் கண்ணில் என்ட்ரன்ஸில் அட்ராக்டிவாக வந்து பேக்கேஜிங் தான் உங்கள் கண்ணில் வந்து ஃபஸ்ட்டு படும். ஸோ பொருள் உள்ளே போய் நீங்கள் எடுக்கிறத விட ஃபஸ்ட்டு கண்ணில் படுறது பேக்கேஜிங் தான். இப்போ நம்ம மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸும் கவர் பண்ணுறோம். Automotive sectors, textiles, garments, petrochemicals, FMCG and breweries, கிட்டத்தட்ட எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். Anyways, thank you for your support guys.
Keep supporting us.
இப்போ நம்ம ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா it is an automatic corrugated box manufacturing plant. So we provide A to Z packaging solutions. என்ன பேக்கேஜிங் காம்ப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணலாம். ஸோ ஒரு பிக் ஸ்கேல் இருக்குது. நீங்கள் கேட்குற பாசிபிலிட்டியை நாங்கள் கொடுக்குறதுக்கு full demand and full structure develop பண்ணிகிட்டே வருவோம். We have own designing team, transport facility இருக்குது, ஸ்கில்டு ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க, எஃபிஷியன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, dedicated staff and management team இருக்காங்க. A to Z day and night உங்கள் சர்வீஸ்க்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். சப்ளையும் கரெக்டாக கொடுப்போம். குவாலிட்டி காம்ப்ரமைஸ் இருக்காது. டீட்டெயில்டாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். ரொம்ப ப்ரிசைஸாக ஒர்க் பண்ணுவோம். ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஸ்ட்ரீம்லைன் இருக்குது. கஸ்டமர் சப்போர்ட் அண்ட் பர்ச்சேஸ் அவங்க எல்லாம் சப்போர்ட் கொடுக்குறனால தான் எனக்கு இந்த பெனிஃபிட் இருக்குது. இது என்றைக்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ தலை பாரமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மேலே பார்ப்போம், அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மேலே வளருவோம். ஸோ அதுதான் எங்களோட company motive. So we are at your service and thank you for all your support and love.
Okay மக்களே, நம்முடைய APA பேக்கேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பெட்டிலேருந்து பெரிய பெட்டி வரைக்கும், அதாவது சார் முதல்ல சொல்லியிருப்பாருங்க, ஒரு அமிர்தாஜன் பாக்ஸ்லேருந்து ஒரு மிகப்பெரிய மிஷினரிஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்கேஜிங் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே பண்ணி தராங்க. ஸோ எந்த சைஸாக இருந்தாலும் சரிங்க, ஒரு பெரிய லார்ஜ் சைஸ் அட்டைப்பட்டியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய APA package ரொம்ப தரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்காக ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஸ்டாக் வச்சிருக்கனால பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்கான நேரத்தில் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ உங்கள் ப்ராடக்ட் தகுந்த மாதிரி அழகான பேக்கேஜிங் அட்டைப்பட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய APA package செஞ்சதற்காகவே எப்பவுமே காத்திருக்காங்க. தாராளமாக ஸ்க்ரீன் கொடுத்து நம்பர் கான் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச பேக்கேஜ் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு சாம்பிள் அட்டைப்பட்டி வேணும், சாம்பிள் பேக்கேஜிங் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான கஸ்டமர்ஸ் சொன்னீங்கன்னா போதும், அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ 41 வருஷமாக மிக திறமையாக தரமாக பண்ணி கொடுக்குற இந்த APA பேக்கேஜில் உங்களுக்கான ப்ராடக்ட் பேக்கேஜ் நீங்கள் தாராளமாக கான் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கான் பண்ணுங்க, உங்களுக்கான அழகான பேக்கேஜ் வாங்கிக்கலாங்க.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.